வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான முயற்சியில் பொறியாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக தேசிய பொறியாளர் தினத்தை ஒட்டி பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த நாளில் இந்தியாவின் பொறியியல் துறைக்கு அழியாத முத்திரை பதித்த விஸ்வேஸ்வரய்யாவுக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். அனைத்து துறைகளிலும் தங்களின் படைப்பாற்றல் மற்றும் தீர்மானத்தின் மூலம் புதுமையான செயல்பாடுகளை முன்னெடுத்து கடினமான சவால்களை சமாளிக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தேசிய பொறியாளர் தினத்தை ஒட்டி மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில், சர் எம் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த நாளில் பொறியியல் துறைக்கு அவர் அளித்த முன்னோடி பங்களிப்புகளை நினைவு கூறும் வகையில் பொறியாளர் தினத்தை நாம் கொண்டாடுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். புதுமை மற்றும் சுயசார்பு மற்றும் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான அர்ப்பணிப்புக்காக நாட்டின் ஒவ்வொரு பொறியாளருக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். திருச்சியில் பத்து கிலோ தங்கத்தை கொள்ளையடித்தவர்கள் வடமாநில கும்பல் என விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளது. மிளகாய் பொடி தூவி கொள்ளையடித்த போது வடமாநில கார் எண் இருந்ததாகவும் ஹிந்தியில் பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நான்கு தனிப்படைகள் அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பாஜக யாரையும் எதிரி கட்சியாக நினைக்கவில்லை என்றும் எதிர்க்கட்சியாகத்தான் நினைக்கிறோம் என்றும் அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். செவிலியருக்கு ஊதியம் கொடுக்க வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நிரந்தர செவிலியருக்கு இணையாக ஒப்பந்த செவிலியருக்கும் ஊதியம் வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இந்த மனு இன்று நீதிபதி விக்ரம்நாத் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது ஒப்பந்த செவிலியரை நிரந்தர செவிலியராக நியமிக்க மறுப்பதும் அவர்களுக்கு உரிய ஊதியம் வழங்க மறுப்பதும் ஏன் என்று உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளது. இதற்கு பதிலளித்த தமிழக அரசின் வழக்கறிஞர், மத்திய அரசிடம் இருந்து உரிய நிதி கிடைக்காததால் ஒப்பந்த செவிலியருக்கான ஊதியம் நிலுவையில் உள்ளது என்றார். இதற்கு செவிலியரின் உழைப்பை அளவுக்கு அதிகமாக சுரண்டுவதாகவும் அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் தருவது அரசின் கடமை, அதை தட்டிக் கழிக்க முடியாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஒப்பந்த ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கும் பிரச்சினை குறித்து நான்கு வாரத்தில் பதிலளிக்க தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தமிழ்நாட்டில் மருத்துவ கழிவு மேலாண்மை வசதியை முறையாக நடைமுறைப்படுத்த கோரிய வழக்கில் மருத்துவ கழிவு குறித்து போதிய சட்ட வழிகாட்டல் ஆவணங்களை தாக்கல் செய்ய மனுதாரருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் பாதுகாப்பற்ற முறையில் மருத்துவ கழிவுகள் சாலைகளில் கொட்டப்படுவதால் தொற்று நோய் பரவுவதாக மனு தாக்கல் செய்திருந்தார்.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் முதல் கட்ட கலந்தாய்விற்கு பிறகு இரண்டு அரசு கல்வியியல் கல்லூரிகளில் நாற்பத்தொன்பது காலி இடங்கள், பதிமூன்று அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் ஐநூற்று முப்பது காலி இடங்கள் என மொத்தம் ஐநூற்று எழுபத்தொன்பது இடங்கள் உள்ளன. இணையதளத்தில் விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் காலியாக உள்ள இடங்களில் சேர்ந்து பயில ஏதுவாக இணையதள விண்ணப்ப பதிவு வசதி இன்று முதல் வருகிற முப்பதாம் தேதி வரை தொடர்ந்து செயல்பட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி மாணாக்கர்கள் W W W dot T N Gaza dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு மாநில உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மாணவர்கள் சேர்க்கைக்கான கூடுதல் விவரங்களை W W W dot I W I A S E dot A C dot in என்ற இணையதள வாயிலாக தெரிந்து கொள்ளலாம் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் டெக்சாஸில் இந்தியர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட கியூபாவைச் சேர்ந்த குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். டல்லாஸில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஐம்பது வயதான சந்திரமௌலி நாகமல்லையா அவரது மனைவி மற்றும் மகன் முன்னிலையில் கோடரியால் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டார். கர்நாடகாவைச் சேர்ந்த சந்திரமௌலி நாகமல்லையா டல்லாஸில் உள்ள டவுன் டவுன் ஷூட்ஸ் என்ற ஹோட்டலில் மேலாளராக பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் இந்தியர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார்.